ரீசெண்டாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுற ஒரு ரொட்டீன் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா சார்?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சார் செய்வீங்க?
இவர் ஜீசஸு, இவரும் சாமி தான், இவரும் சாமி தான். 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். யார் சோறு போட்டாலும் வந்து எல்லா கடவுளும் ஒன்று தான், அல்லாவும் ஒன்று தான், சாய்பாபா ஒன்று தான், ஜீசஸும் ஒன்று தான். அதில் எனக்கு யாரும் அது வந்து ஏதோ நான் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன், இல்லை அது வந்து வேணும்னே இவர் வந்து அரசியலுக்கு வர போகிறார் அதுக்காக பண்ணுறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா சாமி ஒரு சாமி தான். இதோ இந்த சாமி இருக்காரு, சாமி எடுத்த சாமி, அந்த மாதிரி லிங்குசாமி என்னை எப்படி வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாக்குனாங்களோ அந்த மாதிரி இத்தனை சாமிங்க வந்து என்னை வந்து இன்னமும் உங்கள் முன்னாடி நடிகராக வந்து என்னை நிற்க வைக்கிறாங்க. இத்தனை சாமிகள் இருக்காங்க, எல்லாருமே சாமிகள் தான். இவங்க கொடுக்குற அந்த காசை வச்சு தான் என்னை வந்து அழகு பார்த்து இன்றைக்கி நான் வாங்குற துணி கூட அவங்க கொடுத்த காசு தான். நீங்கள் நான் போடுற ஷூ, நான் போடுற பேண்ட்டு, நான் சம்பாதிச்ச காசை விட சொல்கிறத விட இவங்க என்னை சம்பாதிக்க வச்சாங்க. அதனால வந்து எனக்கு அந்த விஷயம் வந்து எனக்கு தப்பாக தோண, ஏன்னா நான் 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது வீடியோவில் எடுத்து போடும்போது எனக்கு நான் அதுக்கு விளக்கம் எதுக்கு சொல்லணும், எல்லா கடவுளும் ஒன்று தான். That's all.
Great sir, thank you sir.
Thank you.
Sir, அதை என்ன எக்ஸாக்டாக பண்ணுவீங்கன்னு சும்மா காட்ட முடியுமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
உங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகுமா, இல்லை தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி அதுதான் உங்கள் பயோகிராஃபியா? Can we expect Theeratha Vilaiyattu Pillai 2?
What a question sir, my God.
இல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை நான் உண்மையிலேயே டைரக்டர் கேட்டேன், உண்மையிலேயே என் ஆட்டோபயோகிராஃபி தெரிஞ்சுக்கிட்டு எழுதினியா இல்லை எப்படின்னு. கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க பிடிக்காதுன்னு எவன்டா சொன்னது? நிறைய வாட்டி நான் வந்து காலேஜில் சொல்லியிருக்கேன் இந்த. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸ் தான் தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி வந்து தயவு செஞ்சு 3 பொண்ணுங்களை லவ் பண்ணி அதில் 2 பொண்ணுங்களை கைட்டி விட்டு ஒரு பொண்ணை அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. அது செல்லுலாய்டு, அது சில்வர் ஸ்க்ரீன், அது ரியல் லைஃப். ரியல் லைஃப்பில் அப்படி இல்லை. இதோ அங்கிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர் டைம் கொடுப்பார் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ டைரக்டராக இருக்கேன். அடுத்தது கண்டிப்பாக நான் என் கல்யாணத்துக்கு மறுபடி உங்களுக்கும் அழைப்பு நான் கொடுக்குறேன் டெஃபினட்டாக. தீராத விளையாட்டு பிள்ளை 2 எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து அந்த விளையாட்டு பிள்ளையா இல்லை, இப்போ பொறுப்பு இருக்குது டைரக்டராக. ஸோ தீராத விளையாட்டு பிள்ளைக்கு இப்போதைக்கு வேலை இல்லை.
சார், அந்த இன்வைட் லிஸ்ட்ல என்ன மறந்துடாதீங்க சார். ஓகே தம்பி, கேளு தம்பி.
என் கேள்வி விஷால் சாருக்கு. என் பேர் குஹன் சார். சார்
வந்து அவரை தம்பி தம்பின்னு சொல்றீங்க, அவரு உங்களை அண்ணன் அண்ணன்னு சொல்றாரு.
இவரை
உங்க தம்பி வந்து election சொன்னாலே போய் கண்டெஸ்ட் பண்ணிடுறாரு. அது ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், ஆர்கே நகராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ட்ரை பண்றாரு. ரீசெண்டாக கூட தளபதி vijay அவர்கள் வந்து கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. உங்க தம்பி எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போறாரு? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவரோட மனசு எப்பவுமே ஏதாவது ஒன்று செய்யணும்.
நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த ஜனங்க, நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, வசதி கொடுத்துருக்காங்க, பெரிய ஃபேம் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்த சமூகத்துக்கு ஏதாவது திருப்பி செய்யணும்னு நினைக்கிறவர் அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் செஞ்சிட்டே இருப்பார். வாழ்த்துக்கள் தம்பி. சரியா? நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த சமூகம் நிறையா கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம யாருமே தனிப்பட்ட மனிதர்கள் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகமும் இணைந்து தான் நம்மளை உருவாக்குறாங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சதை இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யுங்க. வாழ்த்துக்கள்.